Hi friends, வாழ்க்கையை மாற்றுற சக்தி உங்கள் கையில் இருக்குது. அதை உணர வைக்க வழிகாட்ட நான் இருக்கேன். நான் உங்கள் நிலா. Welcome to Believers World. இந்த வீடியோவில் நாம் கற்றுக்க போகிறது law of attraction-ஐ எப்படி வாழ்க்கையில் பயன்படுத்தி லைஃப்பை நம்ம நினச்ச மாதிரி சேஞ்ச் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா இந்த யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சம், நீங்கள் எதை பற்றி நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கே வந்து சேர வைக்கும். நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா பாசிட்டிவ் திங்ஸ் அட்ராக்ட் ஆகும். நெகட்டிவாக நினச்சிங்கன்னா நெகட்டிவ் திங்ஸ் அட்ராக்ட் ஆகும். அதனால் உங்கள் மனசு எதை பற்றி அதிக நேரம் நினைக்குதுங்கிறத பற்றி நீங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் உங்களுக்கு த்ரீ சின்ன ஸ்டெப்ஸ் சொல்ல போகிறேன். இதை தினமும் ஃபாலோ பண்ணிங்கன்னா அடுத்த முப்பது நாளில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸ்டெப் நம்பர் ஒன், ஆஸ்க், கேளுங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்னு நமக்கே தெரியாமல் இருக்கும்போது யூனிவர்ஸ் எப்படி கொடுக்கும்? அதனால் இப்போ இந்த நிமிஷமே யோசிங்க, உங்களுக்கு எது முக்கியமாக நடந்தே ஆகணும்னு. ஃபார் எக்ஸாம்பிள், நல்ல வேலை வேணுமா, இல்லை உங்கள் குடும்பம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணுமா, இல்லைனா பணம் அதிகமாக வரணுமா, இல்லைனா ரிலேஷன்ஷிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் வேணுமா, இல்லைனா ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணுமான்னு யோசிங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பேப்பரில் எழுதி வைங்க. நான் இதை பெற ரெடியாக இருக்கேன்னு மனசுக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு யூனிவர்ஸ் கிட்ட இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லுங்கள். ஸ்டெப் நம்பர் டூ, பிலீவ், அதாவது நம்புங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனில் மிக முக்கியமான ஸ்டெப்பு. யூனிவர்ஸ்ன்னு சொன்ன உடனே அது நாம் கேட்டதை கொடுக்க ரெடியாக இருக்குது. ஆனால் நமக்குள்ள டவுட் இருந்தால் அது வந்து சேராது. அது நிச்சயமாக வருதுன்னு நம்புங்க, பிலீவ் பண்ணுங்க. நமக்கு வேண்டியது இன்னும் கிடைக்கல, ஆனால் கிடைக்க போகுதுன்னு கிடைச்சிச்சுன்னு உணரணும். உங்கள் மனசு என்ன சொல்லுது? உன்னால் முடியாது, உன்னால் இதை பண்ண முடியாதுன்னு தானே. இது எல்லாம் உங்கள் மைண்டோட பழைய ப்ரோக்ராமிங். அதனால் உங்கள் மனசுக்கு பதில் சொல்லுங்கள். நான் இதுக்கு தகுதியானவன் தான், நான் இதுக்கு தகுதியானவள் தான், எனக்கு இது நிச்சயம் கிடைக்கும்னு உங்கள் நம்பிக்கையோட ப்ளஸ் உணர்ச்சி சேரும்போது மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பாக நடக்கும். மனசில் வச்சுக்கோங்க, உணர்வு அதாவது ஃபீலிங்ஸ் தான் யூனிவர்ஸுக்கு signal. Okay, step number three, receive, அதாவது ஏற்றுக்கொள்ளுங்கள். இது பல பேர் மிஸ் பண்ணுற ஸ்டெப்பு. நமக்கு வேண்டியது வராமல் இருந்தாலும் வரப்போகுதுன்னு வருது மாதிரியான ஃபீலிங்ஸையும் நமக்குள்ளே உருவாக்கணும். உங்களுக்கு வேண்டியது கிடைச்சிருச்சுன்னு அந்த சந்தோஷத்தை, அந்த எக்ஸைட்மெண்ட்டை, அந்த பீஸை இப்போவே உணரணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நல்ல வேலை வேணும்னு நினைக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு ஜாப் கிடைச்ச மாதிரியும், எப்படி ஃபஸ்ட்டு டே ஜாபுக்கு போகும்போது ஃபீல் பண்ணுவீங்கன்னோ, எப்படி அங்கே நடந்து போவீங்கன்னோ, எப்படி மற்றவங்கிட்ட போய் பேசுவீங்கன்னோ அந்த கற்பனையை மனசில் உருவாக்குங்க. அப்போது அது நேரடியாக உங்கள் வாழ்க்கைக்கே அட்ராக்ட் ஆகும். இப்போது யூனிவர்ஸ் உங்கள் விஷயம் கேட்டுடுச்சு. ஸோ நீங்கள் ரெடியாக இருங்க. எப்படி ரெடி ஆகணும்? gratitude, அதாவது நன்றி உணவோடு இருங்க. உங்களால் முடிகிற அளவுக்கு நன்றி சொல்லுங்கள் எல்லாத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றி, Thank you universe for giving me this life. டவுட்ஸை விட்டுருங்க, ஆல்ரெடி கிடைச்ச மாதிரி நடந்துக்கோங்க. When your vibration changes, your life will automatically change. இந்த த்ரீ ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு அப்புறம் டெய்லியும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லியும் மார்னிங் தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபைவ் மினிட்ஸ் இன்றைக்கி என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லுங்கள். நைட்டு தூங்குற ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி இன்றைக்கி என் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் நன்றின்னு சொல்லுங்கள். டென் டேஸில் மனசு காம் ஆகும். டுவெண்ட்டி ஒன் டேஸில் எனர்ஜி ஷிஃப்ட் ஆகும். தேர்ட்டி டேஸில் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். So remember, first step ask. நீங்கள் என்ன வேணுமோ அதை தெளிவாக கேளுங்க. Step number two, believe. அது நடக்கும்னு கண்டிப்பாக நம்புங்க. Step number three, receive. அது நடந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணுங்கள். இது கனவில்லை, இது வாழ்க்கை மாற்ற ஒரு சக்தி. நீங்கள் நம்புறீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை சின்னதாக இருக்கலாம், ஆனால் அதில் நமக்கு வேண்டியதை ரீப்ரொடியூஸ் பண்ணுற சக்தி நம்மளே தான் இருக்குது. இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து உங்கள் மனசை ரீசெட் பண்ணுங்கள். உங்கள் நம்பிக்கையை ரீசார்ஜ் பண்ணுங்கள். உங்கள் கனவை யூனிவர்ஸ் கிட்ட அனுப்புங்க. நம்புங்க. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது இதுதான் என் வாழ்க்கையை மாற்றிய நாள்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த பயணத்தில் உங்களோட மனசுக்கு ஒளி தர்ற நிலாவாக நான் இருக்கேன். இது beliverse world. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை உயரத்துக்கு எடுத்து செல்ல ரெடியாக இருங்க. Until then, manifest powerfully.